நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 33 தொடக்கம் 39. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூலறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகிறார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர், உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மண விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பிருக்கச் செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஒரு உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையில் இருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர்கள் கருத்து. சிந்தனை. இயேசு தமது பணியின் தொடக்கத்திலே ஒரு சிறிய உவமையை கூறுகின்றார். அதிலே புதிய ஆடை, புதிய திராட்சை மது பற்றி குறிப்பிடுகின்றார். இவை எதனை குறிக்கின்றன? இந்த உவமை பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்களுக்கே கூறப்படுகிறது. இயேசு லேவியோடும் வரி தண்டுகின்றவர்கள் பாவிகளோடும் விருந்து உண்பதை எதிர்த்த பரிசேயர் மறைநூல் அறிஞர்களுக்கே இந்த உவமையை இயேசு கூறுகின்றார். இவ்வாறு கூறுவதன் மூலம் இயேசு ஒவ்வொருவரையும் மாற்றத்துக்கும் அந்த புதிய மாற்றத்தை அவர்கள் அனுபவிப்பதற்கும் அழைக்க வந்தேன் என்பதை இந்த உவமை மூலமாக விளக்குகின்றார். இங்கு சொல்லப்படுகின்ற புதிய திராட்சை மது என்பது சிலுவையில் இருந்து வழிந்தோடும் அருளை குறிக்கின்றது.
இயேசுவின் விலாவில் இருந்து இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தன என்று கூறப்பட்டதை நாம் நினைவு கூர்வோம். அதாவது அருளும் இரக்கமுமே சிலுவையில் இருந்து எமக்கு வழங்கப்பட்டது. இதனையே திருமுழுக்கு தேவனற்கருணை என்ற அருள் அடையாளங்கள் மூலம் பெற்றுக்கொள்கின்றோம். திருமுழுக்கு எங்களை கிறிஸ்துவில் புதிய படைப்பாக மாற்றுகின்றது. நற்கருணையே அந்த புதிய திராட்சை மது என்பது. இதை அருந்த நாம் எப்போதும் விருப்பமாக இருக்க வேண்டும். அப்போது நாம் இறைவனிலே தினமும் புதிதாக மாற்றப்படுவோம். பழைய திராட்சை மது என்பது பற்றி திருஅவை தந்தையர்கள் கூறும்போது அது பழைய சட்டங்களின்படி வாழ்கின்ற வாழ்வை குறிக்கின்றது என்கின்றனர். இதனையே பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் விரும்புவதும் இதையே. இவர்களை பற்றியே இயேசுவும் கூறுகின்றார். இயேசு அவர்களுக்கு புதிய படிப்பினைகளையும் புதிய அருளையும் பற்றி கூறுகின்ற போதிலும் அவர்கள் அதனை உதறி தள்ளிவிடுகின்றனர். அவர்கள் பழைய வாழ்வையே விரும்புகின்றவர்கள் ஆவர். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், புதிய திராட்சை மதுவை நாம் அருந்தி புதிய வாழ்வை பெற்றுக்கொள்ள விரும்பினால் பழைய வாழ்வை நாம் விட்டுவிட ஆயத்தமாகவும் விருப்பமுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வருவது மிகவும் கடினமானது. நாங்கள் ஏற்கனவே கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் புதிய அருளை நாம் பெற்றுக்கொண்டாலும் இப்போது நாம் மேலும் மேலும் ஆழமாக மாற்றத்தை எம் வாழ்வில் ஏற்படுத்த அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். பொதுவாக நாம் இன்றைய எமது வாழ்வில் திருப்தியையும் நிறைவையும் காண்கின்றோம். அவ்வாறு நாம் எண்ணும்போது புதிய அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் ஆகிவிடுகின்றோம். எமது வாழ்வில் மாற்றத்தை நாம் எவ்வாறு வரவேற்கின்றோம் என்று சிந்திப்போம். புனிதத்தில் நாம் வளர வேண்டுமென்றால் தொடர்ச்சியான மாற்றம் எமது வாழ்வில் நிகழ நாம் அனுமதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய படைப்பாக நாம் மாறிக்கொண்டே இருப்பதும் பழைய வாழ்வை விட்டுவிடுவதும் புதிய திராட்சை மதுவை அருந்துவதாக அமையும். மாற்றத்தை எதிர்கொள்ள துணிவு வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது புதிய அருளை எம்மேல் ஊற்றியருளும். அப்போது நாம் புது படைப்புகளாக ஆவோமாக. ஆமென்.